தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இப்போ இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது பிளவுஸில் வந்து அடிக்கடி இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பட்டி சுருண்டு போகுது, முன்னாடி வந்து அசிங்கமாக இருக்குது, ஸோ இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத விலைக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, பிளவுஸை வந்து நீங்கள் சைடில் வந்து எந்த அளவுக்கு பட்டி அளவு வைக்கிறீங்களோ அதை வந்து முன்னாடி வந்து குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அதை சார்ந்து வந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நீங்கள் சொல்கிறீங்க சரி, பட் அதை ஒரு தடவை வந்து எங்களுக்கு வந்து அந்த பட்டியோட அமைப்பை எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தச்சு காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் அதை வந்து தச்சு காட்ட போகிறேன். எப்படி சைடில் வரக்கூடிய பட்டி அமைப்பை வந்து அது கேட்டது போல் முன்னாடி வந்து எப்படி நம்ம அந்த பட்டியோட அமைப்பை வந்து கிராஸ் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோ வந்து முழுமையை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி உட்காரும் போது பிளவுஸ் டைட் ஆகிறது, முன்னாடி பட்டி சுருங்குறது, இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்றதுக்கு இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸில் இப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நார்மலாக இதுக்கு ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். பேசிக்காக பட்டி தைக்கும்போது வந்து இப்படி தான் தைக்கணும். சரிங்களா? நெரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் வந்து போடணும். இப்போது பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி இதை பாருங்க, ரெண்டு பீஸும் ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். இந்த கழுத்து பீஸு, இந்த கழுத்தில் வரக்கூடிய இந்த ரவுண்டு ஷேப்பு, சைடில் வரக்கூடிய ஆம்ஹோல் சைடு, இது எல்லாமே சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சைடில் வரக்கூடிய இந்த கரெக்ஷனை சரி பண்ணணும். முதல்ல இந்த கரெக்ஷனை சரி பண்ணணும். சைடில் ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கழுத்து பீஸ் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். எல்லாமே சரியாக இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், எந்த ஒரு கரெக்ஷனுமே இல்லை, கரெக்டாக ஒரு போல் இருக்குது. இதில் வந்து முன்னாடி கொஞ்சம் சின்னதாக கரெக்ஷன் இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து லேசாக கரைச்சி விட்டுட்டு என்ன பண்ணுறோம்னா, முதல்ல பட்டி மடிக்கிறதுக்கு கீழே சைடில் வரக்கூடியது முதல்ல தான் பார்க்கணும். சைடில் வந்து இந்த பேக் பீஸில் இந்த சைடு பீஸ் வருது இல்லையா, இந்த சைடு பீஸ் ஆம்கோல் வருது. அதே போல் பேக் பீஸில் வரக்கூடிய இந்த ஆம்கோல், இந்த ஆம்கோல் அளவையும் இதையும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து வைக்கணும். பாருங்க, ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து கிட்டத்தட்ட 1.5 இன்ச்சு அளவு ஸ்பேஸ் இருக்குது. இந்த மாதிரி வச்சு சைடில் உள்ள அளவு இதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த சைடில் உள்ள அளவு எந்த அளவு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? சைடில் வரக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா இதில் 3 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? இது 3 இன்ச்சு வருதுன்னா சைடில் 3 இன்ச்சு தான் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம முன் பக்கமும் 3 இன்ச்சு வச்சோம்னா இந்த பட்டி வந்து நேராக ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறோம்னா இந்த முன் பக்கத்தில் இந்த பாருங்கள் 2.5 இன்ச்சு மட்டும் வைக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி சைடில் என்ன அளவு வருதோ அதை விட 1/2 இன்ச்சு குறைச்சிருக்கேன். இதை இந்த மாதிரி அர்த்தம் கொடுக்குறேன். இதை போட்டுட்டு நம்ம பிடிமானத்துக்கு வந்து 1 இன்ச்சு அளவுக்கு இருந்தால் 1.25 இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு 1.25 இன்ச்சாச்சும் கரெக்டாக வேணும். ஸோ இந்த மாதிரி பட்டி வந்து கிராஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் டிராயிங் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இதுதான் இந்த கிராஸ் அமைப்பு. இதை வந்து நமக்கு தேவையான அளவு எந்த அளவு தெரியும் அதை வந்து நம்ம வச்சு விட்டுக்கலாம். இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு வர மாதிரி ஸ்பேஸ் வர மாதிரி நான் வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த அளவு நம்ம பிடிக்கிறோமோ அந்த அளவில் வந்து முதல்ல ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 1 இன்ச்சில் ஆரம்பித்து கரெக்டாக 3/4 இன்ச்சுக்கு முடிச்சிட்டேன். அதே போல் சைடில் இந்த பக்கம் கரெக்டாக அந்த அர்க்கத்துலேருந்து ஆரம்பித்து இந்த அர்க்கத்தில் முடிக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இதை நம்ம அர்க்காத்து போட்டோம், அந்த இடத்துல தையலும் போட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து மடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது தையல் அளவுக்கு இப்படி மடிச்சுக்கணும். திரும்பவும் இதை ஒரு மடி மடிச்சோம்னா எனக்கு கரெக்டாக அர்க்காத்து இங்கே வந்துடும். சரிங்களா? இதை தையல் போடணும். அதே போல் இந்த பக்கம் கரெக்டாக அர்க்காத்துக்கு முன்னாடி ஒரு மடிப்பு, அர்க்காத்த அளவுக்கு ஒரு மடிப்பு. சரிங்களா? இந்த மாதிரி இப்படி மடிச்சுட்டு திரும்பவும் இதில் இந்த ஒரு தையல் போடணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பாருங்கள், சைடில் ஒரே அளவாக வந்துருச்சு. ஓகேங்களா? அதே போல் ப்ளவுஸோட முன்பக்கமும் பாருங்கள், இது வந்து ஒன்று போல் வந்திருக்கும், ஒரே அளவாக வந்திருக்கும். இதுதான் வந்து சைடில் வரக்கூடிய அந்த பட்டியோட அமைப்புக்கும் இந்த முன்னாடி வரக்கூடிய அந்த பட்டியோட அமைப்புக்கும் இந்த டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லேசாக அப்படி கிராஸ் அமைப்பில் வருது பார்த்தீங்களா? இப்படி வரும்போது இந்த பட்டியோட அமைப்பை இப்படி வந்து சைடுக்கும் இங்கே முன்னாடி அமைப்புக்கும் வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணி நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது ப்ளவுஸ் போட்டுட்டு அவங்க இங்கே உட்காந்தாங்கன்னா இந்த முன்னாடி வரக்கூடிய இந்த பட்டி சுருண்டு போகாது. அண்ட் ஆல்சோ அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா துணி நல்லா மொத்தமாக இருக்குது. ஸோ சுருண்டு போகாமல் இருக்கும். அளவும் வந்து அவங்க ப்ளவுஸ் போட்டால் வந்து வயிறு பகுதியில் வந்து இருக்காது, செய்யாது, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மடிப்பு ப்ராப்ளம், பட்டியோட மடிப்பு ப்ராப்ளம் சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நாளா ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நீங்கள் சொன்னீங்களா, இது ரொம்பவே சிம்பிள், இதை நான் என்னால் செய்ய முடியுமே, இது என்னால் பண்றதுக்கு வந்து என்னால் முடியுமே அப்படின்னு இந்த வீடியோ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணா போதும், உங்களுக்கு பிளவுஸ் யூஸ் பண்ணும்போது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் சரியாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து விளக்கி சொல்லியிருக்கேன். இது நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காம தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோக்களும் பாருங்க. ஸோ நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தி அல்லது சுடிதார் கட்டிங் ஸ்டிச்சிங்கை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது என்னுடைய அலைபேசி என்னான 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து மறக்காம வந்து கேட்கலாம். ஸோ தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, அட்டன் பண்ணாட்டி என்னை வந்து திட்டாதீங்க. ரொம்ப வேர்க்குது, வெளியே மழை பெய்யுது. ஸோ இருந்தாலும் இதே போல வேற ஒரு வீடியோ மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.